ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீஷோலேருந்து ஒரு 4 டாப் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டாப். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு cotton top, white colour thread ஒர்க்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் கிளாத் வந்து ரொம்ப மொத்தமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப் தான். இது white colour pant, cotton top. இது வந்து பேண்ட் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லைங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக வேறு லெவலாக இருந்துச்சு. நெக் பேட்டர்ன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல் வந்து ஆர்டர் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் இது வந்து எல் சைஸ் தான் போட்டேன். எல்லே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. போட்டிருக்க ஒரு ஃபீலே இல்லை, லைட் வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த 2 டாப் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் ஒரே டிசைனில் வேறு வேறு கலரில் 2 டாப் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக் பேட்டர்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எல் சைஸே கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை வந்து சைடு மட்டும் ஆல்டர் பண்ணிவிட்டு லாங் டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 4 டாப்பில் உங்களுக்கு எந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.